அனைவருக்கும் வணக்கம். படைவீரர் கொடிநாள் 2025 இதில் தருமபுரி மாவட்டத்தினுடைய சார்பிலே நம்முடைய தாய் திருநாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், உடல் உறுப்புகளை இழந்தவர்கள், அவர்களுடைய தியாகத்தை மெச்சும் வகையிலும் அவர்தம் குடும்பத்தினருக்கு நல்லதொரு உதவியினை கிடைக்கும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த படைவீரர் கொடிநாள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படையான நோக்கமே அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு கூறுவதற்கும் நம்மளால் இயன்ற அளவிற்கு அவர்களுக்கு அனைத்து வசதிகளையும் அவருடைய வாழ்க்கை மேம்பாட்டை அடையச் செய்வதற்கான உதவிகளையும் செய்வதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அத்தகைய வகையிலே 2025ஆம் ஆண்டு கொடிநாள் வசூலில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அலுவலர்கள் மூலமாக நாம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை காட்டிலும் சுமார் 5 லட்சம் ரூபாய் அதிகமாக அந்த தாண்டி கொடிநாள் வசூல் செய்ததில் உண்மையிலேயே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த தருணத்தில் நாம் அனைவருமே அனைத்து துறையைச் சேர்ந்த அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வது உண்மையிலேயே கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இதன் மூலமாக நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோமாக. மேலும் இதோடு மட்டுமல்லாமல் இன்று தமிழ்நாடு அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை, குறிப்பாக ஒரு உயரிய நோக்கிலே உன்னதமான எண்ணத்திலே காக்கும் கரங்கள் என்கிற ஒரு அருமையான திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துள்ளார்கள். அதில் நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தில் 20 பேருக்கு இந்த லோன் சாங்ஷன் செய்யப்பட்டு அவர்கள் தங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கு தயாராக உள்ளார்கள். இந்த தருணத்தில் நம் தமிழ்நாடு அரசிற்கும் கொடிநாள் வசூல் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையிலே மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் படைவீரர்களின் வாரிசுதாரர்களுக்கு முதலாவதாக Selvan A Arulmurugan, M Sita, MSc second year. Selvan A.